எள் விதைகள் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. குறிப்பாக இதில் இருக்கக்கூடிய கால்சியம் எலும்புகளை ஆரோக்கியப்படுத்துது. மேலும் இதில் மெக்னீசியம், துத்தநாகம், பாஸ்பரஸ் ஆகியவையும் உள்ளது. இது எலும்புகள் கால்சியத்தை திறம்பட உறிஞ்சி இயங்க உதவும். எலும்புகள் வலுவாக இருக்கவும் பற்களை பராமரிக்கவும் கால்சியம் அவசியம். எள்ளில் இந்த கால்சியம் அதிகம் இருப்பதால் தொடர்ந்து இதை எடுத்து வரும் பொழுது எலும்புக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். கூடவே எள்ளில் இதயத்திற்கு ஆரோக்கியம் கொடுக்கும் ஒமேகா த்ரீ, ஒமேகா சிக்ஸ் கொழுப்பு அமிலங்கள் உள்ளது. கால்சியம் மட்டுமல்லாமல் எலும்பு அடர்த்தியை பராமரிக்கவும் ஆஸ்டியோபோரோசிஸை தடுக்கவும் மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸும் எள்ளில் காணப்படுது. எள்ளில் லிக்னான்கள் மற்றும் பைட்டோஸ்டெரால்கள் உள்ளது. இது கெட்ட கொழுப்பை குறைத்து இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுது. இதய நோய் அபாயத்தை குறைக்குது. எள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. எள்ளில் துத்தநாகம், இரும்புச்சத்து, செலினியம் இருப்பதால சளி மற்றும் காய்ச்சல் போன்ற பருவகால நோய்களுக்கு எதிராக உடலை மிக திறம்பட செயல்பட வைக்கிறது எள். எள்ளில் ஆன்டி ஆக்சிடென்ட் காணப்படுது. இது உடலை ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் வீக்கத்திலிருந்து பாதுகாக்க உதவுது. எள்ளில் இருக்கக்கூடிய இயற்கை எண்ணெய்கள் மற்றும் வைட்டமின் இ மாய்ஸ்சரைசராக செயல்பட்டு குளிர்ந்த காலத்தில் வறட்சியை குறைத்து தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. எள் சருமத்தை புற ஊதா கதிர்களிலிருந்து பாதுகாக்கவும் உதவுது. எள் செரிமானத்தை மேம்படுத்துது. இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து செரிமானத்திற்கு உதவுது. எள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது.